بسم الله الرحمن الرحيم.
இதுவரை நேரமும் சூரத்துல் காரியாவின் மொழிபெயர்ப்பை கூறிச் சென்ற அமீன் ஹம்தான் மற்றும் சகோதரர் ரஃபீக் அன்சாப் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக விசேட பயானை நிகழ்த்துவதற்காக சகோதரர் நலீம் அசதுல்லா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வினுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டலிலே நேரான வழிகாட்டல், நேர்த்தியான வழிகாட்டல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டல் என்றும், காரியங்களிலேயே மிக மிக கெட்டது நாமளாக உருவாக்கி கொண்ட பிதுஅத்துக்கள் என்றும், அத்தனை பிதுஅத்துக்களும் வழிகேடு, வழிகேடுகள் அனைத்தும் நாளை சுட்டரிக்கும் நரகத்தின் பால் இட்டுச் செல்லும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய எல்லா உரைகளுக்கு முன்னாலும் அந்த சஹாபா தோழர்களை பார்த்து எச்சரித்த அந்த விடயத்தை நானும் உங்களிடம் எச்சரித்தவனாக எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். வவுனியா தவ்ஹீத் ஜும்மா பள்ளிவாசலின் முதலாவது மாணவர் மன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்று எனது இந்த உரையின் தலைப்பாக தெரிவு செய்யப்பட்டிருப்பது என்னவென்றால், நரக நெருப்பின் உஷ்ணத்தை நாம் தாங்குவோமா?
அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் சொல்றதை இப்ப கண்ணுக்கு முன்னால வச்சு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இப்ப நம்மட பிள்ளைகளை இல்லாட்டி நம்மட உம்மாவையோ இல்லாட்டி நம்மட பாப்பாவையோ இல்லாட்டி நம்மளையோ இந்த இடத்துல நிப்பாட்ட வச்சு ஒரு அயன் பாக்ஸை ஒன் பண்ணி ஃபுல் ஹீட்ல விட்டு போட்டு வெறும் மேலோட அந்த ஆளோட முதுகுல அல்லது வயிற்றுல அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு வச்சுட்டு இருக்க நம்ம விரும்புவோமா? அதே அந்த ஒரு நிமிஷத்தை ஒரு மணித்தியாலமா கூட்டுனா, அதே அந்த ஒரு மணித்தியாலம் ஒரு நாளா நீடிச்சிருந்தா, அதே அந்த ஒரு நாள் ஒரு மாசமாவோ இல்லாட்டி அந்த வேதனை ஒரு வருஷமாவோ நீடிக்க நம்ம விரும்புவோமா? நம்ம யாரும் விரும்ப மாட்டோம். நம்ம யாரும் அதுக்கு செலவு பண்ண மாட்டோம். அதுக்கு மாறா நம்ம என்ன செய்வோம்? அப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது, அப்படி ஒரு வேதனை நடக்க போகுது நம்மளுக்கு அப்படின்னு அறிஞ்சு அதை பற்றி அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு நம்ம ஆராய்ச்சி செய்வோம். அதை பற்றி தேடி அறிவோம். அதை அறிஞ்சது மட்டும் இல்லாமல் அதுக்குரிய நடவடிக்கையும் ஃபுல் எஃபர்ட்டாக போட்டு செய்வோம். அதே மாதிரி தான் இங்கேயும். நான் இப்போ எதை பற்றி பேச வந்திருக்கேன்டா, இந்த நரகத்தினுடைய வேதனை. நம்ம இந்த உலகத்தில் பிறந்த அனைவரும் ஒரு நாள் மரணத்தை சந்தித்தே தீர்வோம். இந்த உலகத்தில் இருக்கிற முஸ்லிம்களை பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட விடயங்களில் ஹதீஸ்லையோ சரி குர்ஆன் வசனங்கள்லையோ சரி பல்வேறு முரண்பாடுகளை நம்ம முஸ்லிம்களிடையே காணப்படுது. ஆனால் இந்த அவ்வளோ முஸ்லிம்களுக்கு இடையிலையும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நம்பப்படுற விஷயம்தான் இந்த மரணம். இந்த மரணம் என்பது வந்தே தீரும் என்று தான் நம்ம அனைவரும் நம்பிட்டு இருக்கிறோம். எனவே இந்த மரணத்துக்கு பிறகு ரெண்டு இடத்துக்கு நம்ம அவ்வளோ பேரும் போயே ஆக போகிறோம். அதில் ஒன்று சொர்க்கம், இன்னொன்று நரகம். இந்த நரகத்துக்கு போராக்கள் யாரு? இந்த நரகத்துக்கு போராக்கள் யாரு? இந்த நரகத்துக்கு போராக்கள் இந்த உலகத்துல என்ன செஞ்சுட்டு போவாங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் அறிவோம். அதை சொல்றதுக்கு நேரம் இடம் கொடுக்காது. இப்போ நான் அதை பத்தி சொல்ல வரல. இப்போ நான் என்னத்தை பத்தி சொல்ல போறேன்டா, இந்த நரகம் இருக்குதானே, இந்த நரகத்தை பத்தி நம்ம பொடுப்போக்காக ஒரு கவனமே இல்லாம கணக்கே எடுக்காம இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி நான் இங்க கதைக்கு வந்தீங்க. இப்போ நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு அணில் எடுப்போம். ஒரு அணிலை பிடிச்சி அந்த அணிலை ஒரு கம்பியில கட்டி போட்டு ஒரு நெருப்பு பத்திட்டு இருக்குது. ஒரு நெருப்பு பத்திட்டு இருக்கு. அந்த பத்திட்டு இருக்கிற நெருப்புக்கு மேல கொண்டு போயிட்டு பிடிக்கிறோம். அந்த அணிலுக்கு என்ன நடக்கும்? துடி துடிச்சு அப்படியே கருகி கருகி எரியும். அதை பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி தான் இந்த நரகம். நரகம் நெருப்பால் ஆனது. இந்த நெருப்பாலான நரகத்துக்குள்ள மனிதன் தூக்கி வீசப்படுவான். அப்படி அந்த வீசப்பட்ட மனிதனுக்கு என்ன நடக்கும் அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல பாருங்க. சூரத்து நிசா பெண்கள் என்ற அத்தியாயத்துல 56வது வசனத்துல சொல்லி காட்டுறான். இன்னல்லதீன கஃபரு பிஆயாத்தினா சௌஃப நுஸ்லிஹிம் நாரன் குல்லமா நலீஜத் ஜுலூதுகும் பத்தல் நாகும் ஜுலூதன் வைரஹா வயகூலுல் அதாப இன்னல்லாஹ கான அசீசன் ஹக்கீமா.
நமது வசனங்களை மறுப்போரை பின்னர் நரகில் கருகச் செய்வோம். அவர்களின் தோள்கள் கருகும் போதெல்லாம் அவர்கள் வேதனையை உணர்வதற்காக வேறு தோள்களை அவர்களுக்கு மாற்றுவோம். அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஞானம் மிக்கவனாகவும் இருக்கின்றான். இதில் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நமது வசனங்களை மறுப்போரை நரகத்தில் கருகச் செய்வோம், அவர்கள் வேதனை உணர்வதற்காக வேறு தோள்களை மாற்றுவோம். இதுல வேறு தோள்களை மாற்றுவோம்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த குர்ஆன் வசனத்தையும் வச்சு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹதீஸ் ஒன்று அறிவிக்கிறாங்க. அந்த ஹதீஸையும் ஒட்டி இந்த குர்ஆனுக்கு விளக்கம் இருக்குதான விளக்கம், அந்த விளக்கத்துல மிகவும் ஃபேமஸான விளக்கம் தப்சீர் இப்னு கசீர். அந்த தப்சீர் இப்னு கசீர்ல அந்த இமாம் வந்து விளக்கம் அறிவிக்கிறார். என்னன்னு பாத்தீங்கன்னா, தப்சீர் இப்னு கசீர்ல பாகம் 2ல அந்த ஒரு மணித்தியாலத்துல ஒரு மனுஷனுக்கு 100 தடவைகள் தோல் புதுசா மாத்தப்படுது. அப்ப பாருங்க, நரகத்துல மனுஷன் போடப்பட்ட பிறகு ஒரு மனுஷனுக்கு ஒரு மணித்தியாலத்துல 100 தடவைகள் தோல் மாத்தப்படுது. தோல் மாத்தப்படுதுன்னா ஒரு மணித்தியாலத்துல 60 நிமிஷம் இருக்கு. அப்ப நிமிஷத்துக்கு ஒரு தோல் மாத்துறனாலும் 60 தடவை தானே மாத்திப்படும். இங்க 100 தடவைகளா. அப்ப நம்ம கல்குலேட் பண்ணி பார்த்தோம்னா 40 செகண்டுக்கு ஒருக்கா ஒரு மனுஷனுக்கு தோல் புது தோல் மாத்தப்படுது. என்னண்டு மனுஷன் கருகிட்டு இருக்கிறான், நரகத்துல கொடூரத்துல தாங்க இயலாம நரகத்துல அனுபவிச்சுட்டு இருக்கிறான். 40 செகண்ட்ல எரிஞ்சு முடியும். ஒரு 40 செகண்டுக்கு பிறகு புதுத்தோல், திரும்ப 40 செகண்ட் எரிஞ்ச பிறகு புதுத்தோல், திரும்ப 40 செகண்ட் எரிஞ்சு ஃபுல்லா முடியும், திரும்ப புதுத்தோல். அப்படி புதுத்தோல் மாத்தி மாத்திட்டு இருக்கும். இப்போ சரி, இப்படி புதுத்தோல் மாத்தி வேற ஒரு மணி நேரத்துல முடிஞ்சிருமா? அந்த ஒரு மணி நேரத்துல தான் தண்டனை முடிஞ்சிருமா? இல்ல, எத்தனையோ கோடான கோடி வருஷம் யுக யுகமா அந்த மனுஷன் தங்கியிருப்பான். அவனுக்கு என்ன சாப்பிடறதுக்கு ஒரு இன்டர்வலோ தண்ணி குடிக்கிறதுக்கு இன்டர்வல் விட்டு நடக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல. அதான் இன்னொரு குர்ஆன் வசனம் சூரத்துல் ஃபுர்கான் நல்லா சொல்லி காட்டுறான். ரப்பனா அஸ்ரிஃபா அன்னா அதாப ஜஹன்னம இன்ன அதாபஹா கான கராமா. இறைவா, எங்களை விட்டும் நரகத்தின் வேதனையை கடுப்பாயாக, அதன் வேதனை ஓயாததாக இருக்கிறது. இதுல ஓயாததாக இருக்கின்றது, தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல ஓயாததாக இருக்கின்றது. இப்ப இந்த ஓயாததாக இருக்கின்றது கான கராமா, அதுல இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை பார்த்தீங்கன்னா அன்ரிலண்டிங். அன்ரிலண்டிங்னா என்ன அர்த்தம்னா ஒரு இடைவெளி இல்லாதது, ஒரு ரெஸ்ட் இல்லாதது, தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்ட ப்ரொசஸ் தான் இந்த அன்ரிலண்டிங்னு சொல்லுவோம். எனவே இப்படி உதாரணம், சரி இப்போ நீங்க இதை எடுத்து பாருங்க. உதாரணமா ஒரு சித்திரவதை முகாம் இருக்குது. உலக சித்திரவதை முகாம்கள் அங்கே வச்சு கைதிகளையோ பணைய கைதிகளையோ குற்றவாளிகளை வச்சு சித்திரவதை செய்வாங்க. இப்போ ஒரு ஆளை அது சித்திரவதைகள் பல்வேறு கத்தியால் வெட்டுறாலும் நெருப்பில் சூடு காட்டுறாலும் அது ஒவ்வொரு சித்திரவதையை பொறுத்தது. இப்போ சித்திரவதை செஞ்சுட்டு இருக்கக்குள்ள அந்த சித்திரவதை செய்கிறவன் செஞ்சு செஞ்சு களைச்சி ஒன்று விட்டுட்டு இப்போ ஒரு சின்ன ரெஸ்ட் ஒன்று கொடுத்துட்டு போயிடுவான். கொடுத்துட்டு வந்து கொஞ்ச நேரம் செய்வான். இல்லாட்டி அந்த சித்திரவதை செய்யப்படுறவனை பார்த்து கொஞ்சம் பாவம் பார்த்து விட்டுட்டு போயிட்டு கொஞ்ச நேரத்தில் செய்வான். ஆனா இந்த நரகத்துல அப்படி இல்லை. நான் சொன்ன மாதிரி மனசை எரிஞ்சிட்டு இருப்பான். 40 செகண்ட்ல அவனோட ஃபுல் உடம்பும் கருகும், திரும்ப புதுத்தோல். 40 செகண்ட்ல அவனோட இது ஃபுல் உடம்பும் கருகும், திரும்ப புதுத்தோல். அதே மாதிரி ஒரு இன்டர்வல் இல்லாம அன்ரிலண்டிங்கா அந்த ப்ரொசஸ் நடக்கும். அப்படியே ஒரு நாள் நடக்க போதா, ஒரு மணித்தியால் நடக்க போதா? இல்ல, கோடான கோடி வருஷம் யுக யுகமா அந்த அந்த நரகத்துல அந்த மனுஷன் அந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு போறோம்.
சரி, இப்போ இந்த நரக நெருப்பு எப்படிப்பட்டது? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள் ஹதீஸ்ல, திர்மிதிலையும் புகாரிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதமின் மகன், அதாவது மனிதன் பற்ற வைக்கும் இந்த பூமியில் உள்ள நெருப்பை விட நரக நெருப்பின் வெப்பமானது 70 மடங்காகும். அப்ப சுத்தி இந்த சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த யார சொல்றா, இந்த நரகவாசிகளை தண்டிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் உள்ள இந்த நெருப்பே போதுமானது அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த நெருப்பு பூமியில் உள்ள இந்த நெருப்பை விட 70 மடங்கு சக்தி வாய்ந்தது. சரி, இப்ப நம்ம இந்த ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க, இந்த பூமியில் உள்ள நெருப்பை விட 70 மடங்கு சக்தி வாய்ந்தது நரகத்தோட. அப்ப இந்த பூமியில் உள்ள நெருப்பு நம்ம எந்த நெருப்பு எடுக்கிறது? பூமியில பல்வேறுபட்ட வெப்பத்தை தரக்கூடிய பல்வேறு வகையான நெருப்பு இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்க, தண்ணி கொதிக்குமா இல்லையா? நம்ம தண்ணி வெப்பம் தானே, அது வந்து கொதிக்கிற தண்ணியோட வெப்பம் 100 பாகை செல்சியஸ். அப்போ அந்த தண்ணிக்குள்ள நம்ம விரலை விட்டு, உங்களுக்கு அனுபவம் இருக்கும் சில பேருக்கு, நம்மளுக்கு எல்லாருக்கும் அனுபவம் இருக்கும், அந்த தண்ணியில விரலை விட்டா எப்படி இருக்கும், அந்த தண்ணியில விரலை விடுமா, அது வெறும் 100 பாகை செல்சியஸ் தான். அதை விட பார்த்தீங்கன்னா நம்ம சமைப்போம் தானே, கேஸ் அடுப்புல சமைப்போம். அந்த கேஸ் அடுப்புக்குள்ள ப்ரொப்பன் வாயுன்னு ஒரு வாயு இருக்கு. அந்த வாயுல இருந்து வெளியில வர நெருப்பு இருக்கு தானே, அந்த நெருப்பு எத்தனை பாகை செல்சியஸ்னா 2500 பாகை செல்சியஸ். ஸோ ஒரு மெழுகுதிரி எரிஞ்சிட்டு இருக்கிற அந்த மெழுகுதிரியில இருந்து வர வெப்பத்தின் அளவு 1000 பாகை செல்சியஸ். இப்போ ஒரு மண்ணெண்ணெயை போட்டு ஒரு குப்பை எரிக்கிறோம், அதுலேருந்து வார வெப்பத்தின் அளவு 990 பாகை செல்சியஸ். ஒரு டீசல் நம்ம பெரிய வாகனங்கள் பஸ் இல்லை லொரிக்கெல்லாம் ஊற்றுற டீசலை வச்சு ஒரு குப்பை எரிக்கோம்னா அதுலேருந்து வாரது 800 பாகை செல்சியஸ் வெப்பம். இப்போ பெட்ரோலை போட்டு எரிக்கிறோம், பெட்ரோலை போட்டு ஒரு குப்பை எரிக்கிறோம், அந்த பெட்ரோல்ல இந்த வெளியில வார வெப்பத்தின் அளவு 1950 பாகை செல்சியஸ். இப்படி இந்த சின்ன சின்ன வெப்பங்கள் இருக்கிற நம்ம அடிக்கடி காண்ற அதிக வெப்பம் கொண்டது இந்த வெல்டிங். இந்த வெல்டிங் செய்வாங்களா இல்லையா, இரும்பு உருக்குவாங்க. அந்த வெல்டிங் மிஷின்லேருந்து வெளியில வரும் நெருப்பு, அதில் வெப்பத்தின் அளவு பார்த்தீங்கன்னா 3200 பாகை செல்சியஸ். சரி, இதென்னதுக்கு இதெல்லாம் இருக்கு. நான் ஒரு சம்பவம்னு சொல்றேன், உங்களை அநேகமான உங்களோட பெரியார்களுக்கு தெரிஞ்சுக்கணும்டா, செப்டம்பர் 11 அட்டாக், ட்வின் டவர் அட்டாக்னு சொல்லுவாங்க. இது வந்து யூதர்களால் நடத்தப்பட்ட, முழுக்க முழுக்க யூதர்களால் நடத்தப்பட்ட அட்டாக். உடனடியாக முஸ்லீம் மேல இதுக்கு பழி போடுறாங்க. என்ன அட்டாக்னா, அமெரிக்கால ட்ரேட் சென்டர் ரெட்டை கோபுரம் ட்வின் டவர் இருந்துச்சு. இருக்க அந்த ட்வின் டவருக்கு மேல ஒரு ஃப்ளைட் ஒன்று 9ஆம் மாதம் 2001ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 12ஆம் தேதி, நீங்கள் ட்வின் டவர் அட்டாக் யூடியூப்ல அடிச்சு பாருங்க வரும். அதுல ஒரு ஃப்ளைட் வந்து ஒரு பில்டிங்ல மோதும். மோதின கொஞ்ச நேரத்தில் ஆட்கள் கொந்தளிச்சுட்டு பார்த்தா அடுத்த பில்டிங்ல இன்னொரு ஃப்ளைட் வந்து மோதும். இப்படி மோத இது யூதர்களால் நடத்தப்பட்ட ஒரு ஹைஜெக். அப்போ ஹைஜெக் பண்ணி ஒரு ஃப்ளைட்டில் வந்து இது மோதுறாங்க. அப்போ இது அநேகமான ஆட்கள் எல்லாருக்கும், இந்த அமெரிக்காவில் உள்ள அறிஞர்களும் சரி, இந்த உலக அறிஞர்களும் சரி, இது யூதர்களால் நடத்தப்பட்டதுன்னா நிறைய பேர் கருத்து வெளியிட்டாங்க. ஆனால் அதை பூசி மெழுகி இது முஸ்லீம்கள் தான் செஞ்சேன்னு முஸ்லீம் மேலே பழி போடப்பட்டது. சரி, அப்படி ஒரு இந்த அட்டாக் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த பில்டிங்கை கட்டினாங்க தானே, அந்த பில்டிங்கை கட்டின கம்பெனி வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று போடுறது என்னன்னா, நாங்கள் கட்டின இந்த பில்டிங்கில் உள்ள இந்த இரும்பு கேடாரங்கள் 5000 பாக செல்சியஸ் வெப்பம் இருந்தால் தான் அது உருகி இருக்கும், இது வந்து உருகின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஏரோப்ளேன் வந்து அடிக்குது தானே, அந்த ஏரோப்ளேனில் ஃபியூல் வெடிச்சு வார வெப்பத்தின் அளவு 3000 பாக செல்சியஸ் தான். அப்போ இது எப்படி சாத்தியம் நம்ம கேட்கக்குள்ள அப்புறம் இன்னொரு ஆய்வு செஞ்சு சொல்கிறாங்க என்னென்னா, அது வந்து இப்போ அமெரிக்கா எவ்வளோ பெரிய வல்லரசு, அந்த அமெரிக்காவில் உள்ள அந்த ட்ரேட் சென்டரில் அந்த ஒரு ரெண்டு ஃப்ளைட்டை ஹைஜெக் கடத்திட்டு போயிட்டு அடிக்கிற அளவு பவர்னா எத்தனை நாளாக ஒரு ஐடியா பண்ணி எத்தனை நாள் வந்து பிளான் போட்டுப்பாங்க. அப்போ அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே அது எக்ஸ்ட்ராவாக வெளியில் வெப்பத்தை தரக்கூடிய நெருப்பை சேர்த்துற எரிபொருளை சேர்த்து தான் அவங்க கொண்டு போய் அடிச்சுப்பாங்க. சரி, இப்போ நான் இது என்னத்துக்கு சொன்னேன்னா, இந்த உலகத்தில் 5000 பாக செல்சியஸ் அளவு வெப்பத்தை தரக்கூடிய நெருப்பு இருக்கு. அப்போ இந்த ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த ஹதீஸுக்கு நம்ம எந்த நெருப்பு எடுக்கிறது? உதாரணத்துக்கு எடுப்புமே, இது உதாரணத்துக்கு இப்போ நான் பார்த்தீங்கன்னா சொன்ன மெழுகுதிரி 1000 பாக செல்சியஸ்னு சொன்னேன், வேல்டிங் 3200 பாக செல்சியஸ் சொன்னேன். இது 70 பெருக்குன்னா எவ்வளோ இதாக வரும்? அப்போ நம்ம உதாரணத்துக்கு கொண்டு எடுப்போம். போன் ஃபயர். போன் ஃபயர்னு என்னது? நம்ம அந்த குப்பை சாதாரணமாக அந்த குப்பை கூலங்களை அந்த கூட்டி குமிச்சு போட்டு எரிப்போமா இல்லையா, அதுக்கு பேர் போன் ஃபயர். அந்த போன் ஃபயர்லேருந்து வார நெருப்பு இருக்கு தானே, அந்த நெருப்போட வெப்பத்தின் அளவு 600 தொடக்கம் 1000 பாக செல்சியஸ். சரி, அப்போ 700ன்னு வைப்போம். 700 தர 70 49,000 பாக செல்சியஸ் அளவு வெப்பம் அந்த நரகத்தில் இருக்கப்படும் சொல்றாங்க. ஆனால் 49,000 பாக செல்சியஸ் மைனட்டா சொல்லலாம், அது கூடலாம் குறையலாம். இந்த ரசூல்லோட ஹதீஸை வச்சு இந்த உலக நெருப்பை விட 70 மடங்குன்னு சொல்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட 49,000 பாக செல்சியஸ் வெப்பம் அளவு நரகத்தில் இருக்கின்று நம்ம நம்பலாம். அது அல்லாஹ் ஆகலாம், அது கூடலாம் குறையலாம். இப்போ நான் சொல்ல வரேன் என்னன்னா, நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த அயன் பாக்ஸில் வெப்பங்களும் வெறும் 180லேருந்து 200 பாக செல்சியஸ் தான். ஆனால் நரகத்தில் 49,000 பாக செல்சியஸ். இப்போ நான் சொன்னேன் அந்த அயன் பாக்ஸில் ஒரு நிமிஷம் பிடிச்சிட்டு இருக்கிறீங்களான்னு. அப்போ நரகத்தில் அந்த 49,000 பாக செல்சியஸில் நம்ம ஒரு நாள் இருக்க போகிறோமா, ரெண்டு நாள் இருக்க போகிறோமா? யுகம் யுகமா யுக யுகமா அந்த நரகவாசிகள் தான் அந்த இதை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நான் சொன்ன விஷயம் இருக்குதானே, இது வெறும் கற்பனையும் கட்டுக்கதையும் இல்லை. இது வந்து குர்ஆன் வசனம். இது ஒரு குர்ஆன் வசனம். இந்த குர்ஆனை நம்ம எப்படி நம்பணும்னு நல்லா சொல்றான்டா. இப்ப நீங்க கதைக்கிறத நீங்க தான் கதைக்கிறீங்கன்னு எப்படி உறுதியா நம்புவீங்களோ? உதாரணத்துக்கு நம்ம கதைச்சு போட்டு எந்த வாயில இருந்தா வந்துச்சா, நான் தான் கதைக்கேன் டவுட் போடுவோமா? இல்ல, நம்ம கதைக்கிறோன்னு நம்மளுக்கு எவ்வளவு கன்ஃபார்மா தெரியுமோ அந்த அளவுக்கு இந்த குர்ஆன் வசனத்தை நம்பணும். இப்படி நம்பணும். சரி, இப்படிப்பட்ட இந்த சம்பவத்திலிருந்து தப்பிக்கிறவன் தான், இந்த நரக வேதனையிலிருந்து நரக நெருப்புலேருந்து தப்பிக்கிறவன் தான் உண்மையான கெட்டிக்காரன். சரி, கெட்டிக்காரன் நம்ம ஒவ்வொருத்தனும் சொல்றோம் கெட்டிக்காரன். இந்த ஒரு ஆளை பார்த்து இந்த ஒரு ஆள் 9A எடுத்த பொடியே கெட்டிக்காரன், 3A மாஷா அல்லா மெடிசின் கெட்டிக்காரன் சொல்றோம். இது உலகளாவிய ரீதியில பார்த்தா யூதர்கள் கெட்டிக்காரங்களா இருக்கிறாங்க, யூதர்கள் இத்தனை வீதமான ஆட்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவ்வளோ பேருக்கு நோபல் பரிசு, சரியான கெட்டிக்காரங்க. இல்லாட்டி இந்த இவர் நாசால வேலை செய்கிற கெட்டிக்காரன், நாசால இருக்கிற சயின்டிஸ்ட் கெட்டிக்காரன், இல்லாட்டி கூகுள் கம்பெனியில் வேலை செய்கிற கெட்டிக்காரன் சரியான கெட்டிக்காரன் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பட்டம் கொடுத்துருக்கோம். ஆனால் அல்லாட தூதர் ரசூலுல்லா, அல்லாட தூதர் ரசூலுல்லா யாரை கெட்டிக்காரன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா, இந்த உலகத்திலேயே நாளை இந்த மறுமையில நடக்க போற இந்த நரகம் சொர்க்கத்தை பத்தி உண்மையா கற்று அதை பத்தி உணர்ந்து அந்த சொர்க்கத்தையே டார்கெட்டா வச்சு நரகத்திலிருந்து பாதுகாப்பை பெற வகையில இந்த உலகத்துல யார் நடக்கிறானோ அவன் தான் உண்மையான கெட்டிக்காரன் சொல்றாங்க ரசூலுல்லா.
எனவே இப்படிப்பட்ட இந்த கெட்டித்தனத்தை ரசூலுல்லாஹ் இப்படிப்பட்ட கெட்டித்தனத்தை தான் நம்ம இருக்கணும். வேற இந்த நரகத்தை படைச்சது யார்? இந்த நரகத்தை படைச்சது அல்லாஹ். சரி, இந்த நரகத்தை அல்லாஹ் படைச்சிட்டு இருக்கீங்க, அந்த படைச்சிருக்கீங்க. இப்போ நம்ம இந்த உலகம் அழிஞ்சி மனுஷர் கூடுனதுக்கு பிறகு தான் நரகம் உருவாக்கப்படணும்னா இல்லை, அல்லாஹ் ஏற்கனவே நரகத்தை உருவாக்கி வச்சுக்கிறான். சரி, அந்த நரகத்தை படைச்ச அல்லாஹ், இந்த அல்லாஹ் நம்மளுக்கு என்ன நரகத்துக்குள்ள நம்மளே தூக்கி போறதுக்கு அல்லாஹ்க்கு என்ன ஆசையா? இல்லை. சரி, உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ உங்களோட உம்மா இருக்கிறா. உங்களோட உம்மா வந்து ஒரு நெருப்பு ஒன்று எரிஞ்சிட்டு இருக்குன்னு வைங்க. இந்த எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்புக்குள்ள நம்மளே தூக்கி போடுவாங்க, நம்மளே தூக்கி போட விரும்புவாங்க. இல்லாட்டி யாராவது ஒரு ஆள் போடுறதை பார்த்துட்டு இருப்பாங்க. இல்லை, அதுக்கு விட மாட்டான். அப்ப நம்மளோட உம்மாவை விட 70 மடங்கு அன்பு கொண்ட அந்த ரஹ்மான், அந்த ரஹீம், அர் ரஹீம் நம்மளை இந்த நெருப்புக்குள்ள தூக்கி போட வருவானா? ஆனா அப்படி இருந்தும் அல்லாஹ் அந்த நரகத்துக்குள்ள பாவிகளை தூக்கி போடுறான்டா, நரகவாசிகளை தூக்கி போடுறான்டா, அவன் இந்த உலகத்துல எப்படிப்பட்ட பாவங்களை செஞ்சுட்டு இந்த உலகத்துல உள்ள இன்பங்கள்ல மூழ்கிட்டு இந்த அல்லாஹ் பத்தி கணக்கு எடுக்காம தொழுகையில பொடுபோக்கா இருந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறீங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், நேரத்தோடய நரகத்தை படைச்சு வச்சுட்டு சொல்றான், இந்த நரகத்துக்குரிய வார எப்படி நரகத்துல இருந்து எப்படி பாதுகாப்புறது, இந்த சொர்க்கத்துக்குள்ள எப்படி போறது அப்படின்ற வழியை நேரத்தோடய அல்லாஹ் சொல்லி வச்சுக்கிறான். எனவே இந்த நரக நெருப்புல இருந்து எப்படி ஒரு ஆள் பாதுகாக்கணும்னு சொல்லி போட்டும், இந்த சொர்க்கத்துக்கு எப்படி போகணும்னு சொல்லி போட்டு இந்த உலகத்திலே தயாராகணும், அவன் தான் உண்மையான கட்டிக்காரன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சில பேர் my life, எந்த லைஃப்ல எந்த ரூல்ஸ் தான் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா எப்படி இருக்கணும்னா my life அல்லாட ரூல்ஸை ஃபாலோ பண்ணி, அது குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ பண்ணி இந்த உலகத்துல யார் வாழ்றானோ அவன் தான் உண்மையான கட்டிக்காரன்னு சொல்றான். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன தீன யுஸ்ருன், மார்க்கம் என்பது இலேசானதாகும். அந்த இதுக்கு என்ன அர்த்தம்? மார்க்கம் என்பது லேசானது என்ன அர்த்தம்னு நம்ம அதுல விளக்கம் என்னன்னா, இந்த சொர்க்கத்துக்கு போறது ஈஸி, இந்த சொர்க்கத்துக்கு போறது ஈஸி, நரகத்திலிருந்து பாதுகாப்புறது ஒரு இலகுவானது. இந்த நம்ம இஸ்லாத்துல உள்ள பாத்தீங்கன்னா இபாதத்துகள், சின்ன சின்ன இபாதத்துல வந்து நம்ம இந்த சொர்க்கத்துக்கு ஈஸியா போயிடலாம், அந்த நரக நெருப்புலேருந்து பாதுகாப்படலாம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவர்களே, இந்த இப்படிப்பட்ட இந்த நரகம் காத்து கொண்டிருக்கின்றது, இருப்பது நரகம் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த நரக நெருப்பிலிருந்து என்னையும் எனது குடும்பத்தாரையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்து அந்த நரகத்துக்கு நேர் எதிரான நரகத்தின் வேதனைக்கும் நரகத்துடைய கொடூரத்துக்கும் நரகத்தினுடைய தண்டனைக்கும் நேர் எதிராக காணப்படுகின்ற அங்கு இன்பங்கள் சுகங்கள் நிறைந்த அந்த சொர்க்கத்தை எமக்கு வழங்கி அருள்வானாக. அதுவும் சொர்க்கத்திலேயே மிகவும் சிறந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சொர்க்கத்தை எம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
இதுவரை நேரமும் மிகச்சிறந்த பயான் நிகழ்ச்சியை நடாத்தி சென்ற நலீம் அசதுல்லா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
இது ஓர் கட்டணம் அறவிடப்படாத இலவச சேவை. எமது மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காய் எம்மால் முடிந்த சேவை.
தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்திருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக இணைந்திருப்பதால் இது போன்ற நல்ல பல இணைய சேவைகளை உங்களுக்கு வழங்க காத்திருப்பதோடு முற்றிலும் இலவசமான கல்வி சார்ந்த சேவையை நாங்கள் உங்களுக்காக வழங்கி வைக்கின்றோம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக எம்மோடு இணைந்து மார்க்க கல்வி மற்றும் உலக கல்வி மற்றும் சமூகம் சார்ந்த விடயங்களுடன் எங்களோடு இணைந்து பயணியுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு Hira.
بسم الله الرحمن الرحيم.